வணக்கம். நம்ம இந்த வீடியோல 6ஆம் வகுப்பு புது புக்கில் இருக்கிற செய்யுள் பகுதிகள் பார்ப்போம். 9 இயல்ல இருந்தும் செய்யுள் மட்டும் தனியாக தொகுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து இன்பத்தமிழ். இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாட்டை எழுதுனது வந்து பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இந்த பாட்டு தான் வந்து இந்த இன்பத்தமிழ் டாபிக்ல கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டோட பொருள் பார்த்தீங்கன்னா, உயிருக்கு தமிழ் வந்து உயிருக்கு இணையானது, சமூக வளர்ச்சிக்கு நீர் போன்றது, வாழ்விற்கு உருவாக்கப்பட்ட ஊர், இளமைக்கு காரணமான பால், புலவர்க்கு கூர்மையான வேல், உயிருக்கு எல்லை வானம், சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன், அறிவுக்கு தோல், கவிதைக்கு வாள். இந்த பாட்டோட பொருள் பார்த்தீங்கன்னா இதுதான். இதெல்லாம் வந்து பொறுத்துக்களை கேட்பாங்க. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இதுக்காகலாம் பாரதிதாசன் பாடுபட்டதுனால அவர் வந்து புரட்சி கவி அப்படின்னு அழைக்கப்படுறார். இது வந்து செய்யுளுக்கு பின்னாடி அந்த பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க நூல் வெளியில. நெக்ஸ்ட் வந்து தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இந்த பாட்டை எழுதுனது வந்து காசி ஆனந்தன். நெக்ஸ்ட் ரெண்டாவது டாபிக் தமிழ் கும்மி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். இந்த பாட்டை எழுதினது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இதழ்கள் தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இதழ்கள். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா 8 தொகுதியாக வெளிவந்துள்ளது. இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற பாட்டு வந்து இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருப்பாங்க. இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூல் வந்து 8 தொகுதியாக வெளிவந்துள்ளது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி வாணிதாசன். இந்த பாட்டு எழுதுனது வந்து வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி வாணிதாசன். நெக்ஸ்ட் சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதுவோம் திங்களை போற்றுவோம். இந்த பாட்டு எழுதுனது இளங்கோவடிகள். இளங்கோவடிகளோட காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. இளங்கோவடிகளோட காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் சிலப்பதிகாரம் போற்றப்படுது. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நெக்ஸ்ட் காணி நிலம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படிங்கிற பாட்டிலிருந்து பாரதியார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். எட்டயபுரம் மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் பாரதியார். நூல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. நிறைய நூல்கள் இருக்கும். ஆனா இந்த லெசன்ல இந்த நூல் வெளியில இந்த நூல்கள் தான் கொடுத்திருப்பாங்க.
நெக்ஸ்ட் பொறுத்துக. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20. நெக்ஸ்ட் திருக்குறள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. சிறப்பு பெயர்கள் உலக பொதுமறை வாயுறை வாழ்த்து. திருக்குறளுக்கு சிறப்பு பெயர்கள் வந்து உலக பொதுமறை வாயுறை வாழ்த்து. இதுல வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து இந்த ரெண்டு கொடுத்துருப்பாங்க. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் ஆகும். டேஸ் ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் 9ல கூட கேட்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா புக்குக்கு பின்னாடியே அந்த புக் பேக் கொஸ்டினா கொடுத்துருப்பாங்க. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் ஆகும். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். நெக்ஸ்ட் அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற டாபிக். அறிவியல் சிந்தனைக்குள் ஔடதமாம் அனுபவம். இந்த பாட்டை எழுதுனது நெல்லை சு முத்து. இதுல வந்து பாட்டோட ஒரு ரெண்டு ரெண்டு லைன்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு முத்து. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். நெல்லை சு முத்து அவர்கள் வந்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டார். நெல்லை சு முத்து அவர்கள் வந்து 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. இந்த லெசனுக்கு கீழே, அதாவது இந்த செய்யுளுக்கு கீழே எதிர்ச்சொல் அப்படிங்கிறது வந்து புக் பேக் கொஸ்டினா கொடுத்துருப்பாங்க. இது வந்து அணுகு விலகு, அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை, உண்மை பொய்மை. நெக்ஸ்ட் அறிவியலால் ஆள்வோம். ஆழ்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். இந்த பாட்டு வந்து பாடநூல் ஆசிரியர் குழு எழுதுனது. இதுக்கு கீழே இன்னொரு பாட்டு வந்து பாரதியாருக்கு கொடுத்திருப்பாங்க. என்னன்னா, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இந்த பாட்டு எழுதுனது பாரதியார். நெக்ஸ்ட் மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த இது மூதுரை எழுதினவங்க ஔவையார். ஔவையாரோட மற்ற நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன.
நெக்ஸ்ட் துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. இந்த பாட்டை எழுதினது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் மக்கள் கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் மக்கள் கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் ஆசாரக்கோவை. நன்றியறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. இந்த பாட்டை எழுதுனது பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். இவங்க பெருவாயின் முள்ளியாரோட ஊர் வந்து கயத்தூர். ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை அப்படிங்கிறதுக்கு பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இது ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல். 100 வெண்பாக்களை கொண்டது. ஆசாரக்கோவையில 100 வெண்பாக்கள் இருக்கு. நெக்ஸ்ட் கண்ணின் மணியே கண்ணுறங்கு. இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டு முக்கனியோ, குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்கும் பாண்டி நாட்டின் முத்தமிழோ. இந்த பாட்டு வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். தாலாட்டு, நாட்டுப்புற பாடல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. தாள் அப்படிங்கிறதுக்கு பொருள் நாக்கு. நெக்ஸ்ட் திருக்குறள். விருந்தினர் முகம் எப்போது வாடும் நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். இந்த திருக்குறளுக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஸ்டின் இது. விருந்தினர் முகம் எப்போது வாடும் நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். நெக்ஸ்ட் நானிலம் படைத்தவன். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை. இந்த பாட்டிலிருந்து முடியரசன். தமிழன் எதற்கும் அஞ்சாதவன், ஆனால் சொற்களை சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன் அப்படின்னு சொன்னவர் முடியரசன். தமிழன் எதற்கும் அஞ்சாதவன், ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன் அப்படின்னு சொன்னவர் முடியரசன். நெக்ஸ்ட் முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். இந்த பாட்டு, இந்த கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவிலையை பாட்டு வந்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். நெக்ஸ்ட் கடலோடு விளையாடு அப்படிங்கிற ஒரு நாட்டுப்புற பாடல் கொடுத்திருப்பாங்க. விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா அப்படின்னு இந்த பாட்டு தொடங்கும். இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு பொருள் வந்து இதெல்லாம் விண்மீன் விளக்குகள், இந்த கடலை போய் மீன் பிடிக்கிறவங்களை பத்தினதான் இந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க, நெய்தல் நில மக்கள் பத்தி. இதுல வந்து விண்மீன் அப்படிங்கிறது விளக்குகள், விரிந்த கடல் பள்ளிக்கூடம், கடல் அலையே தோழன், மேகம் குடை, மணல் பஞ்சு மெத்தை. சாரி, இதுல 1-2 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்திருக்கும் டைப்பிங்ல, அதுக்காக ரொம்ப சாரி. விண்ணின் இடி கூத்து, புயலே ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை, கதிரவன் ஒளிச்சுடர், கதிரவன் ஒளிச்சுடர் மேற்கூரை, கட்டுமரம் வீடு, மின்னல் கோடுகள் அடிப்படை பாடம், மீன்கள் செல்வம், முழு நிலவு கண்ணாடி, நீச்சல் தவம், வானம் வணங்கும் தலைவன். இதுல பாத்தீங்கன்னா நெய்தல் நிலத்தை பத்தி தான் சொல்லியிருப்பாங்க இந்த நாட்டுப்புற பாடல்ல. நிலம், நெய்தல் நிலத்தோட நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், மக்கள் பரதவர் பரத்தியர், தொழில் மீன் பிடித்தல் உப்பு விளைவித்தல், பூ தாளம்பூ. இப்பாடல் சு. சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட், பாரதம் அன்றைய நாற்றங்கால். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தாராபாரதி. இந்த பாட்டு எழுதினது தாராபாரதி. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவர் கவிஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவர் கவிஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். நம்ம இந்த செய்யுளுக்கு வீடியோ போடுற மாதிரியே இது பாடத்துக்கும் லெசன்ஸ்க்கும் வந்து ஒன்லைனரா வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தாராபாரதியோட நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். நெக்ஸ்ட் பராபரக்கண்ணி. தம்முயிர் போல் எவ்வுயிர்க்கும் தான் என்று தண்டருள் கூர் அப்படிங்கிற இந்த பாட்டு வந்து தாயுமானவர் எழுதினது. திருச்சியை ஆண்ட விசயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். தாயுமானவர் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட விசயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்கள் பாத்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு அழைக்கப்படுது. கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. நெக்ஸ்ட், நீங்கள் நல்லவர். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கலீல் கிப்ரான். இவர் வந்து பாத்தீங்கன்னா லெபனான் நாட்டை சேர்ந்தவர். இந்த பாட்டை வந்து தீர்க்கதரிசி அப்படிங்கிற பெயர்ல புவியரசு அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. தீர்க்கதரிசி புவியரசு.
அதுக்கு கீழே ஒரு பாட்டு கொடுத்திருப்பாங்க, அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் தூய்மை காண்போம் அப்படிங்கிற பாட்டு. இது வந்து எழுதுனது ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் தூய்மை காண்போம், ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். நெக்ஸ்ட் திருக்குறள். உள்ளத்தில் குற்றமில்லாதல் இருப்பதே அறம். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் இருப்பதே அறம். நெக்ஸ்ட் ஆசிய ஜோதி. நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் முன் நிற்கவும் அஞ்சினாரே அப்படிங்கிற இந்த பாட்டை பாடுறது கவிமணி தேசிக விநாயகனார். பிம்பிசார மன்னரின் யாகத்தை தடுத்தவர் வந்து புத்தர். பிம்பிசார மன்னரின் யாகத்தை தடுத்தவர் புத்தர். காலம் 20ஆம் நூற்றாண்டு. கவிமணி தேசிக விநாயகனாரின் காலம் வந்து 20ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. ஆசிய ஜோதி எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்ற ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆசிய ஜோதி புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது. ஆசிய ஜோதி புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யுளுக்கு பின்னாடி அந்த நூல் வடிவத்துக்கு கண்டென்ட். இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம லெசன்ஸுக்கும் பாடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனரில் வந்து வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதனோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதனோட லிங்க்கும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதுவும் பாருங்க. நன்றி, வணக்கம்.